வணக்கம். சென்னை திருவல்லிக்கேணி இந்து மேல்நிலைப் பள்ளியின் அனைத்து துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக மாநில ஒருங்கிணைப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு ஒருங்கிணைப்பாளர் பி. கே. சிவக்குமார், வி. மகேந்திரகுமார் ஆகியோர் தலைமை வகித்தனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முப்பத்தி ஐந்து மேற்பட்ட சங்கங்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தனர். அதன் பின்னர் பேசிய ஒருங்கிணைப்பாளர்கள் பி. கே. சிவக்குமார், வி. மகேந்திரகுமார் தெரிவித்திருப்பதாவது: அரசு துறையில் பனிரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இருந்தும் அரசு துறையில் பல காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கின்ற பணியாளர்களை வைத்து பணி செய்ய வைப்பது மிகவும் வேதனைக்குரியதாகவும், அரசு இதனை உடனடியாக சரி செய்ய வேண்டும். எங்களுக்கு வழங்கப்படுகின்ற மருத்துவ காப்பீட்டில் பெற்றோரையும் அரசு இணைத்திட வேண்டும். அரசு விடுமுறை நாட்களில் பணி செய்ய ஆணையிடுவதை தவிர்த்திட வேண்டும். அலைபேசி வாயிலாக பணி செய்ய கூறுவதும், நேரம் கடந்து பணி செய்ய வைப்பதும் ஆகியவற்றை முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும். பொது கோரிக்கையாக சம்பள முரண்பாடுகளை களைய வேண்டும். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்பட்ட போராட்டத்தில் ஒரே குடையின் கீழ் இருந்ததைப் போல் அனைத்து சங்கங்களும் ஒன்றிணைந்து நமது கோரிக்கைகளை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். மேலும் பதிமூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருச்சியில் நடைபெறும் கூட்டத்தில் பதினெட்டு அம்ச முக்கிய கோரிக்கைகளை நிறைவேற்ற உள்ளோம் என்றும் அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாடு அரசில் பணிபுரியக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு லட்சம் பணியாளர்கள் இங்கு ஊழியர்கள் பணி செய்து வருகின்றனர். இதனை ஒருமித்த கருத்தோடு ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு பல்வேறு பொதுச் சங்கங்களில் தனித்தனியாக பயணிக்கின்ற சங்கங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஆளுகின்ற இந்த அரசு நிறைவேற்றி கொடுக்காத கோரிக்கைகளை, பொது கோரிக்கைகளை பிரதானமாக எங்களுக்கு சிபிஎஸ்ஐ ஒழித்து பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்க வேண்டும். அனைத்து பணியாளர்களுக்கும் கிட்டத்தட்ட காலமுறை ஊதியம் வழங்கப்படாத பணியாளர்களுக்கு சத்துணவு, அங்கன்வாடி, ஊர்ப்புற நூலகர்கள், டேங்க் ஆபரேட்டர்கள் போன்ற அனைத்து பணியாளர்களுக்கும் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். மேலும் ஐஎஃப்எஸ்ஆர்எம்சி திட்டத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு எங்களுக்கு எண்ணற்ற இடர்பாடுகள் சந்தித்து வருகின்றோம். அந்த இடர்பாடுகளை எல்லாம் களைந்து எங்களுக்கு வழங்கக்கூடிய இன்சூரன்ஸ் திட்டத்தில் பேரண்ட்ஸை சேர்க்காம, பெற்றோர்களை சேர்க்காம இருக்காங்க. இதையெல்லாம் ஒருங்கிணைத்து சேர்க்க வேண்டும். எங்களுக்கு காலி பணியிடங்களை முழுவதுமாக நிரப்ப வேண்டும். எங்களுடைய மன உளைச்சலை குறைக்கும் வகையில் பணி நேரத்தில் மட்டும் பணிபுரிவதற்கு எங்களுக்கு முதலில் அனுமதி அளிக்க வேண்டும். வாட்ஸ்அப்பில் பணிபுரிவதையும் இதர இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்களின் மூலம் பணிபுரிவதையும் முதலில் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இதையெல்லாம் தவிர்த்து ஒட்டுமொத்தமாக எங்களுடைய பொது கோரிக்கைகளை நாங்கள் வலியுறுத்தி சொல்லக்கூடிய பல கோரிக்கைகள், இன்னைக்கு எங்களுக்கு இருக்கக்கூடிய பே வேரியேஷன், வரக்கூடிய சம்பள ஊதிய விகிதங்களில் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் களையப்பட வேண்டும்.
ஒவ்வொரு துறைகள்லையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குமுறலோட வேலை பார்க்காங்க. அரசோட அனைத்து திட்டங்களையும் எடுத்து சென்று போறது இங்க இருக்கக்கூடிய அரசு அலுவலர்களும் பணியாளர்களும் ஊழியர்களும் தான். இந்த திட்டங்களை கொண்டு செல்வதற்கு நாங்கள் தேவை. ஆனால் கோரிக்கைகளை வென்று கொடுப்பதற்கு நீங்கள் தயாராக இல்லை. இதற்காக நாங்கள் தனித்தனியாக போராடிய அமைப்புகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து அனைத்து துறை சங்கங்களின் கூட்டமைப்பு ADAF, ஆல் டிபார்ட்மெண்ட் அசோசியேஷன் ஃபெடரேஷன்ங்கிற அமைப்பை இன்று ஏற்படுத்தியிருக்கோம். இந்த அமைப்பில் கிட்டத்தட்ட இன்னைக்கு ஆதரவு தெரிவித்து வந்து கலந்து கொண்டும் ஆதரவு தெரிவித்தும் கிட்டத்தட்ட ஐம்பது சங்கங்களுக்கு மேல வந்திருக்கு. இன்னும் வருங்காலங்களில் இதர சங்கங்களையும் ஒருங்கிணைத்து அனைத்து சங்கங்களையும் ஒரே குடையின் கீழ் கொண்டு எப்படி ரெண்டாயிரத்தி மூன்றில் எங்களுக்கு ஏற்பட்ட இடர்பாடுகளை அனைத்து சங்கங்களும் ஒன்று திரண்டு சந்தித்துமோ அதேபோல் இன்று அசாதாரண சூழ்நிலை அரசு கோரிக்கைகளை ஏற்காத பட்சத்தில் அந்த அசாதாரண சூழ்நிலை நிலவி வருகிறது. இதனை சரி செய்வதற்கு நாங்கள் அனைவரும் ஒரே குடையின் கீழ் திரண்டு நிச்சயமாக நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான வழிமுறைகளுக்கு ஏற்படுத்த சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் சேர்ந்து நாங்கள் ஏற்படுத்துவதற்கு ஒரு அடிப்படை கட்டமைப்பாக இது மாறியுள்ளது. இது இன்றைய சூழ்நிலையில் அந்த இணைப்புக்கு சேர்ந்து ஆதரவு அளித்து நாங்கள் கிட்டத்தட்ட எத்தனை கோரிக்கைகளுக்கு போராடுமா தனித்தனியா போராடின இயக்கங்களை தாண்டி இன்னைக்கு சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கத்திலிருந்து நாங்கள் தோழர் வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட மற்ற இயக்கங்கள்ல இருந்தும் தோழர்கள் வந்திருக்காங்க. அவங்க வரக்கூடிய வரக்கூடிய பதினோராம் தேதி வச்சிருக்கக்கூடிய அமைப்பு ரீதியா வச்சிருக்கக்கூடிய போராட்டத்துக்கும் சரி, பன்னெண்டாம் தேதி இணைப்பு சங்கங்கள் வச்சிருக்க போராட்டத்துக்கும் சரி, எதிர்காலத்துல ஒவ்வொரு துறைவாரி சங்கங்கள் வச்சிருக்கக்கூடிய போராட்டத்துக்கும் நிச்சயமா இந்த கூட்டமைப்பு வலு சேர்க்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு
பழைய பென்ஷன் இல்லாமல் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து அனைவருக்கும் பழைய ஓய்வு திட்டத்தை கொடுப்போம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். நான்கரை ஆண்டு காலமாக கடந்து விட்டது. கோரிக்கையெல்லாம் ஆறு லட்சம் பேருடைய உங்கள் எண்ணத்திற்காக இல்லாமல் இன்றைக்கு செவி சாய்க்காமல் இருக்கிறீர்கள். ஆகவே இந்த கோரிக்கைகளாம் நிறைவேற்றும் என்ற அடிப்படையில் சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கத்தினுடைய முதன்மை கோரிக்கையான எங்களுடைய பழைய பென்ஷன் திட்டத்தை முதன்மையாக கொண்டு செயல்படக்கூடிய அந்த அமைப்பு எங்களுக்கு ஆதரவு அளித்திருக்குது. மிக்க சந்தோஷம். உண்மையாக வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலிலே நாங்களெல்லாம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய துறைவாரி சங்க கோரிக்கைகளும் சிபிஎஸ் ஒழிப்பு கோரிக்கைகளும் நீங்கள் இந்த தமிழக அரசு செவிசாய்க்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு கலந்து கொண்ட அத்தனை பேருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
சங்கங்களின் கூட்டமைப்பு ADAF என்ற அமைப்பை எல்லா பொது சங்கங்களில் இருக்கின்ற துறை சங்கங்கள், எந்த பொது சங்கத்திலும் இல்லாத துறை சங்கங்களை ஒருங்கிணைத்து வெற்றிகரமாக ஒருங்கிணைப்பை மேற்கொள்வது, இந்த கூட்டமைப்பை செயல்படுத்துவது என்று முடிவெடுத்திருக்கிறோம்.
வெற்றிகரம்.
இந்த கூட்டமைப்பின் சார்பில் எதிர்வருகின்ற பதினொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் நடத்துகின்ற அந்த வேலைநிறுத்த போராட்டத்திற்கு ஆதரவளிப்பதும், அன்றைய தினம் மாவட்ட தலைநகரங்களில் ADAF சார்பிலே பங்கேற்பதும் என்ற முடிவை இன்றைய கூட்டத்தில் எடுத்திருக்கிறோம். வருகின்ற பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருச்சியிலே மாநில நிர்வாகிகள் கூடி இந்த கூட்டமைப்புடைய சார்பிலே கோரிக்கைகளை முன்வைத்து பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படு மீண்டும் அமல்படுத்துதல், காலி பணியிடங்கள் நிரப்புதல் உள்ளிட்ட பதின பதினெட்டு அம்ச கோரிக்கைகள், இன்னும் கூட கோரிக்கைகளை அன்றைக்கு முடிவு செய்கின்ற கோரிக்கைகளை முன்வைத்து இயக்கங்களை காண்பதற்கு அன்றைய பதிமூணு பன்னிரெண்டு அன்று திருச்சியிலே அடுத்த எதிர்கால இயக்கங்களை முடிவு செய்வது, அதற்காக கூடுவது என முடிவெடுத்திருக்கிறோம். இந்த அடிப்படையிலே இந்த கூட்டமைப்பு இன்றைக்கு பணியாளர்களை காப்பது என்ற நிலைப்பாட்டிலே அந்த அனைத்து துறை பணியாளர்களுடைய கூட்டமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறோம்.
ஆகலாம்.
அந்த கூட்டமைப்பின் சார்பிலே இந்த அரசை நிர்பந்திக்கின்ற நடவடிக்கைகளை எதிர்காலத்தில் இந்த கூட்டமைப்பு ஏற்படுத்தும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.